இவங்க பிராண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் 5000 யூனிட்ஸ்க்கு மேலே இவங்க கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்கேஸ் ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது பேக்கரி வச்சுருக்கீங்க, டீ ஷாப்பே வச்சுருக்கீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போகும்.
ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த சென்டரில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் என்ன வெரைட்டி யூஸ் பண்ணுறீங்களோ, இப்போ உங்களுக்கு தேவையோ, இப்போ டீ இருக்குது.
ஓகே, சரி. இதில் காஃபி, இதில் டீ.
இப்போ நம்ம இதில் பாதாம் போட்டு வச்சுருக்கோம், இதில் டீ போட்டு வச்சுருக்கிறோம்.
ஓகே
இன்னும் உங்களோட சாய்ஸ் தான்.
ஓகே, சரி.
நீங்கள் என்ன இதில் ஃபில் பண்ணி வைக்கிறீங்களோ அதுதான் நம்ம அவுட்புட்டாக நமக்கு டெலிவரி ஆகும்.
நான் இப்போ பாதாம், அதை அவ்வளோதான்,
அதை ப்ரெஸ் பண்ணுங்க, அவ்வளோதான்.
பாதாம் ரெடி. ரைட்டு. அடுத்தது டீ இதுலேயே. ஓகேங்களா? ஸோ இதை வைக்கிறேன், டீயை ப்ரெஸ் பண்ணுறேன்.
டீயை ப்ரெஸ் பண்ணுங்க.
இங்கே பாருங்கள், டீ வருது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க கொடுக்குற இன்க்ரீடியன்ஸ் ஆகட்டும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எதனால் சொல்கிறேன்னா, இவங்க வந்தோன்னே ஒரு பாதாம் கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டு பார்த்தேன். மோஸ்ட்லி நம்ம வெளியே கொடுக்கும்போது அதை பாதாமில் வந்து அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த பாதாம் பாதாமாக இருக்கும், நம்ம குடிக்கும்போது கடிச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் இவங்ககிட்ட இருக்குது. வெளியே எங்கேயும் அந்த அளவுக்கு கிடைக்காது. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேனே, இப்போ ஒரு நாள் நான் வந்து இதை வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன், கடையில் யூஸ் பண்ணுறேன்னா எவ்வளோ யூனிட் வரைக்கும் இருக்கும்
உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு யூனிட்லேருந்து 2 யூனிட், மேக்ஸிமம் ஒரு 3 யூனிட்ஸுக்குள்ளே தான் வரும்.
தொடர்ந்து ஒரு நாளுமே?
தொடர்ந்து கண்டினியூவாக ஓடினாங்க.
So hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ், அதாவது லாஸே கிடையாது, ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க பிராண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் 5000 யூனிட்ஸ்க்கு மேலே இவங்க கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்கேஸ் ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது பேக்கரி வச்சுருக்கீங்க, டீ ஷாப்பே வச்சுருக்கீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போகுது. ஆஃபீஸ் யூஸ் எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வெண்டிங் மிஷினுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு மேனுஃபேக்சரர் டேரெக்டாக வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்ன ஏது இதை பற்றின விஷயங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் எந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட் வரப்போகுது, நம்ம இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது எந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ராஃபிட் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணுறாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா அதாவது இன்ஸ்டண்ட்டை தேடி நிறைய மூவ் ஆகிட்டு இருக்கிறோம். ஏன்னா வந்து ஒர்க் அதிகம், நமக்கு அந்த அளவுக்கு வேலைப்பாடுகள் வந்து பண்ண முடியாது இல்லைங்களா? சார் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கேன்.
சூப்பர். சொல்லுங்கள் பிரதர், நம்ம இடம் எங்கே இருக்குது, நம்ம என்ன பண்ணிட்டுருக்கிறோம் பிரதர்?
நம்ம இடம் வந்து Ooty main road, Mettupalayam.
Okay okay,
ஏன்னா பிளாக் தண்டர் ஞாபகம் இருந்தாலே ஊட்டி மெயின் ரோட்னா பிளாக் தண்டர் எப்படியோ அதே மாதிரி மேட்டுப்பாளையத்தில் டீயை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட பிராண்டோட coffee vending மிஷினில் வந்து Dawn.
correct. Coffee vending machine, அதாவது நம்ம brand name Dawn. Okay, so இப்போது இந்த காலகட்டத்துக்கு இது ரொம்ப அவசியமான ஒரு மிஷினா?
கண்டிப்பாக என்னென்னா எனக்கு எல்லாமே ஃபாஸ்ட் உலகமாகிடுச்சு.
எப்படி சொல்கிறீங்க?
அப்போ எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக.
ம்,
இப்போ நீங்கள் என்ன நீங்கள் வெளியே மார்க்கெட்டில் போனாலுமே எல்லாமே ஃபாஸ்ட்டாக தான் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்ஸ்டண்ட்டாக ஒரு சாதனம் குடிக்கணும், சாப்பிட்னாலும் இன்ஸ்டண்ட்டாக சாப்பிடணும்.
ம், அதான் ஃபாஸ்ட் ஃபுட்டு.
ட்ரிங்க்ஸில் எல்லாமே ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அதே லைன் நமக்கு டீயும் காஃபியும் அதுவும் வந்து ஃபாஸ்ட்டாக ஆகி போச்சு இப்போ.
ம் ம் ம்.
அப்போ அதனால நாங்கள் அந்த லைனில் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக கஸ்டமருக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் எங்கள் வெண்டிங் மிஷின் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே, ஓகே, இந்த டீ காஃபி vendingmachine வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆக போகுது?
இது மேக்ஸிமம் கம்பெனிங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தேட்டரில் கண்டிப்பாக தேட்டரில் தேவைப்படும், மால்களில் தேவைப்படும், ஹாஸ்பிட்டலில் தேவைப்படும், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் தேவைப்படும்,
ம் ம் கரெக்டு. ஆமாம், ஒரு 5 பேர் இருந்தாவே அந்த இடத்துல ஒரு காஃபி போடுறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் பக்கம் ஆகும்.
மேக்ஸிமம் இங்கே லோக்கலில் இருக்கிற மில்லுங்களுக்கெல்லாம் தேவைப்படும்.
ம் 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 ம்
என்ன நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியில் போனாலுமே இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ஃபாஸ்ட்டாக வேணும்.
ம் ம்
யாருக்குமே போய் நின்று வாங்கி கொடுக்குற டைம் எல்லாம் இல்லை.
ஓகே,
அப்போ நம்ம மிஷின், நம்ம காஃபி மிஷினில் வந்து நம்ம கம்பெனியில் இருந்தாலே உடனே நம்ம மிஷின் ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நம்ம காஃபியோ டீயோ நம்ம எடுத்துக்கலாம்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அந்தளவுக்கு ஸ்பீடு.
அந்தளவுக்கு ஸ்பீடாக இருக்குது.
ஓகே.
மிஷினை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ராஃபிட் எப்படிங்க அப்படின்னு பற்றி கேட்குறீங்க.
ம் ம்
அப்போது நம்ம வெளியில் மார்க்கெட்டில் இப்போ நம்ம ஒரு டீ ஸ்டால்லையே போய் நம்ம குடித்தோம் அப்படின்னா இன்றைக்கி 12, 15 இல்லாமல் நம்ம டீயோ காஃபியோ நம்ம கொடுக்க முடியாது.
டீ குடிக்க முடியாது. ம் ம்
அப்போ நம்ம மிஷினில் அதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து 5000 ரூபா வரும் அதோட காஸ்ட்.
முதல்.
அது முதல் வந்து நம்ம அவ்வளோதான் வரும்.
ம் ம்
இதில் நமக்கு அசல் நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா 4 ரூபாயிலிருந்து 4 ரூபா 50 பைசா வரைக்கும் நமக்கு இதுலேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதாவது ஒரு கப்புக்கே பார்த்தீங்கன்னா 5000 ரூபா போக மீதி 4000 ரூபா நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக கிடைக்கிது இல்லைங்களா?
ப்ராஃபிட்டாக கிடைக்கும். அது இன்ஸ்டண்ட்டாக நமக்கு கிடைக்கும்.
இன்ஸ்டண்ட்டாக.
ஆமாம்,
சூப்பர், இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ இந்த மிஷினில் ஒரு 2 வேரியன்ட் இருக்குங்க. அந்த 2 வேரியன்ட் யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுது? இதில் வந்து டீ, காஃபி, அது போக பார்த்தீங்கன்னா பாதாம் வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இது எந்த அளவுக்கு இருக்குன்றதை கொஞ்சம் டீப்பாக போய் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். இதோட மிஷினோட கிட்ட வந்து 2 டைப் ஆஃப் மிஷின் இருக்குது.
ம் ம்
ஒன்று வந்து double option,
Double option. Okay.
2 line சொல்லுவாங்க.
ஆ
இதில் வந்து 2 வெரைட்டி நம்ம யூஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும்.
ஓகே
ஒன்றில் காஃபி போட்டுக்கலாம், இன்னொன்று டீ போட்டுக்கலாம்,
ஓகே. அதாவது ஒரே டைமில் வந்து காஃபியும் டீ ரெண்டுமே போட்டுக்கலாம்.
ரெண்டுமே போட்டுக்கலாம்.
ஓகே.
இன்னொரு டைப் பார்த்தீங்க அப்படின்னா 4 லைன்.
4. ஓகே.
இதில் வந்து 4 வெரைட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இதில் 2 யூஸ் பண்ணலாம், இதில் வந்து 4 யூஸ் பண்ணலாம்.
அதில் 2 யூஸ் பண்ணலாம், இதில் 4 வெரைட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, என்னென்ன போடலாங்க?
காஃபி, டீ, அது இல்லாமல் பாதாம் milk, lemon tea, masala flavour, ginger flavour இருக்குது என்கிட்ட.
ஓ,
நிறைய ஃப்ளேவர் என்கிட்ட இருக்குது. அதில் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, யூஸ் பண்ணிக்கலாம். ஆஸ் யூஷுவல் இது வந்து ஒரு வெண்டர்
4 வெரைட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதில்.
ரைட்டு. இது ஒரு வெண்டர் மிஷின்றங்காட்டி யார் வேணாலும் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக நம்ம எப்படி வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியோ அதே மாதிரி ரொம்ப இந்த மிஷினை வந்து இப்போ ப்ரோக்ராம் பண்ணுறதுலேருந்து நம்ம எடுக்கிற முறை, க்ளீனிங்லேருந்து எல்லாமே வந்து நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
இதுக்கு வந்து ஸ்பெஷலாக இப்போ நம்ம ஒரு மாஸ்டர் வைக்கணும் அப்படின்றது கட்டாயமே கிடையாது.
ம் ம் ம்
யார் வேணால் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது மாஸ்டர் இல்லாமல் டீ காஃபி போடலாம்.
டீ காஃபி நம்ம எடுத்துக்கலாம்.
சூப்பர். அப்புறம் மாஸ்டருக்கு கொடுக்குற அந்த சம்பளம் வந்து மிச்சம்.
நாங்கள் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணும் போதே இதோட டீட்டெயில் எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
Okay okay
அது இல்லாமல் நீங்கள் ஃபோனில் வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் மேனேஜ் பண்ணுறது மாதிரியே தான் இந்த மிஷின் மேனுஃபேக்சரிங்கே பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போது இது வந்து தனியாக நீங்கள் கமர்ஷியலுக்கும் பண்ணலான்ட்டீங்க, ஆஃபீஸ் யூஸ் தவிர கமர்ஷியலுக்கும் பண்ணி வந்து நம்ம ப்ராஃபிட் பார்க்கலான்றீங்க. பட் இது வந்து கரண்ட்டில் ஓடக்கூடியது இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது எவ்வளோ வந்து கரண்ட் கன்சப்ஷன் இருக்கும்?
கரண்டில் தான் வரும். இது வந்து 1500 வாட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
Okay okay.
ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஹீட் ஆகணும்.
ம்
அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பவர் கன்சப்ஷன் கம்மியாகும்.
ம் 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 ம்
முதல்லலாம் வந்து 3000 வாட்ஸ், 2000 வாட்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே
இப்போ நிறைய கஸ்டமர் வந்து எங்களுக்கு பவர் கன்சப்ஷன் அதிகமாகுதுன்னு சொன்னதுனால நம்ம அந்த பவரோட இது வந்து நம்ம ஒரு 1500 வாட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. ஸோ சிம்பிளாக ஒரு விஷயம் சிம்பிளாக நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேனே.
அதனால் உங்களுக்கு வந்து
இப்போ ஒரு நாள் நான் வந்து இதை வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன், கடையில் யூஸ் பண்ணுறேன்னா எவ்வளோ யூனிட் வரைக்கும் இருக்கும்
மேக்ஸிமம் ஒரு யூனிட்லேருந்து 2 யூனிட், மேக்ஸிமம் ஒரு 3 யூனிட்ஸுக்குள்ளே தான் வரும்.
தொடர்ந்து ஒரு நாளுமே?
தொடர்ந்து கண்டினியூவாக ஓடினாவே.
Okay right. இப்போ பர் ஹவருக்கு இல்லை வந்து இந்த கவுண்ட் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
அது எப்போ நீங்கள் தேவையோ, இப்போ நீ காலையில் ஒரு 11 மணிக்கு உங்களுக்கு டீ டைம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் மிஷின் ஆன் பண்ணால் போதும், அந்த ஹீட்டுக்காக.
ஆ, எதுக்காக? அந்த ஹீட்டுக்காக. Okay okay.
அப்போ தான் உங்களுக்கு ரெடி ஆகும்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நாங்கள் எப்படி நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோமோ அதே மாதிரி நீங்கள் எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே. ஆக்சுவலாக ஆக்சஸ் பண்ணுறது ஈஸி தான் இல்லைங்களா?
ஆமாம்,
ரைட். என்னென்ன தேவைப்படும் ப்ரோ?
மெயினாக நமக்கு ஒரு மிஷின் ஃபஸ்ட் டைம் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா
ம்.
15 amps 15 amps plug point, ஒரு பவர் ப்ளக்கு, Water can.
15 amps. Okay okay. ம். Okay.
இது கம்பல்சரியாக அந்த வாட்டர் can வேணும்.
ம் ம் ம்.
அப்படின்னா இப்போ நம்ம எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், எப்படி இதில் தண்ணி கமுத்தணும், எப்படி நம்ம பவுடர் ஃபில் நம்ம இதில் ஃபில் பண்ணணும், எல்லாமே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணும் போது எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே. ம் ம் ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும்.
ஓகே. சரி, இதோடைய மெயின்டெனன்ஸ் எப்படிங்க?
இது வந்து இந்த ட்ரேயில் தான் வந்து நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து கலெக்ட் ஆகும்.
ம்.
இது நம்ம ஈஸியாக வந்து எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் தான்.
ஓ, வாஷ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. Okay okay right. அப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுற எல்லாமே இதுலேருந்து தான் வருது.
ஆமாம், உங்களுக்கு இப்போ ஒரு மில்க் மிஷினோ வேறு ஏதாவது மிஷினோ அப்படின்னா நம்ம நிறைய வேஸ்டேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஆமாம்.
இப்போ ஒரு நீங்கள் பாய்லரில் நீங்கள் ஒரு டீ போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 100 டீ போட்டு வச்சிட்டிங்க, ஒரு 50 கப்பு தான் உங்களுக்கு போயிருக்கு, பாக்கி உள்ள 50 டீ வந்து வேஸ்ட்டாக நீங்கள் வெளியே தான் கொட்டணும். இதில் நம்ம இந்த கேனிஸ்டரில் ஃபில் பண்ணி வைக்கிறதுனால எப்போ உங்களுக்கு டீயோ காஃபியோ தேவையோ அப்போ தான் வந்து நாங்கள் ப்ரோக்ராம் பண்ண வச்சது மாதிரி வெளியே வந்து இங்கே வந்து கொட்டும், இங்கே வந்து மிக்ஸ் ஆகும், நம்ம டெலிவரி ஆகும் கப்புக்கு.
ம். ஓகே. ஆமாம், எப்போ தேவைப்படுதோ அப்போ தான் இது வந்து வெளியே வரும். ஓகே ஓகே. ம் ம்.
பாக்கி எல்லாமே அதாவது தண்ணி அங்கே சேஃபாக இருக்கும்.
ஓகே ஓகே.
நம்ம தண்ணி நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம எந்த மாதிரி தண்ணி ஊற்றுறோமோ அந்த தண்ணி தான்.
ஓ,
நம்ம க்ளீன் வாட்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு முன்னாடியே நல்ல ஒரு ஹைஜீனிக்கான ஒரு காஃபியோ டீயோ நம்ம குடிச்சிக்கலாம்.
ரைட் Right right. இப்போ டீ கடையில் மோஸ்ட்லி இது வர ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா?
டீ கடையில இப்போ மாஸ்டர் பிரச்சனை இருக்கிறதுனால இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கேட்டால் டப்புன்னு பிடிச்சி எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆமாம்
மீதி இருக்குது அதில் அப்படியே இருக்கும், அடுத்த நாள் அதை யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
ஆமாம்.
ஓகே. ஆக்சுவலாக இது வந்து
இதுக்குன்ட்டு ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5க்கு 1.5 ஸ்பேஸ் இருந்தால் போதும்.
அவ்வளோதான், அந்த ஸ்பேஸ் இருந்தால் போதும் நம்ம ஒரு கடைக்கு முதலாளி. இப்போ இது வந்து 2 கேட்ரேஜ், இதோடைய ஒர்க் இதே சேம் ப்ராசஸ் தான் அந்த நாலுமே இல்லைங்களா?
சேம் ப்ராசஸ் தான் அதுவும்.
ஓகே, இதை ஓப்பன் பண்ணுங்க.
இந்த 4 கேட்டேஜ் மட்டும்தான், சேம் ப்ராசஸ் தானா?
Same process.
ஆக்சுவலாக இங்கே வச்சிருக்கிறது என்ன பிரதர்?
இதெல்லாம் நமக்கு இந்த மிஷினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ப்ரீமிக்ஸ்.
ஆ, premix.
இது Premix powder.
Okay, premix means
இதுக்கு தேவையான இன்ஸ்டண்ட்டான ப்ரீமிக்ஸ் பவுடர் நம்ம இதில் வந்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் இது பாதாம் மில்க்,
அதாவது சுக்கு காஃபி, பாதாமு, okay, ginger tea, ஆமாம் ஜிஞ்சர் டீ கேட்பாங்கல்ல, okay, lemon tea, okay,
ginger tea, lemon tea, tea
instant tea premix, okay, coffee.
இது காஃபி
அங்கே வந்து மசாலா பார்த்தனே, இந்த masala tea, oh green tea. Okay, ப்ரீமிக்ஸ்னால் இது நீங்கள் கொடுக்குறது மட்டும் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணணும், கரெக்டாக?
யூஸ் பண்ண முடியும். ஆமாம்.
ஓகே, எதனால்?
இல்லை, இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மில்க் பவுடர், சுகர் எல்லாமே இதில் மிக்சிங். நீங்கள் எடுத்து நீங்கள் பிரித்து அதில் அந்த கேனிஸ்டரில் நீங்கள் இன்சர்ட் பண்ணால் மட்டும் போதும்,
ஓகே, அப்போ ஒன்றும் இல்லை, எங்களுடைய வேலை என்னென்னா இதுவும் இதுவும் வாங்கி வச்சிட்டோம்னா நம்ம இதை கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டால் மட்டும் போதும், வேறு எதுவும் தேவையில்லை.
போட்டால் மட்டும் போதும், வேறு எதுவுமே வேணும்.
தண்ணி கேனை கமுத்தணும், அவ்வளோதான் விஷயம்.
ஆமாம், அவ்வளோதான்.
பாலுக்கு போகணும், அந்த ஆற்றணும், பிடிக்கணுன்ற அவசியமே கிடையாது.
பால் தேடணும், ஒன்றுமே உங்களுக்கு.
ஓகே, ரைட். அதில் இத்தனை வகை இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
ஜிஞ்சரு, ஓ எது கேட்குறாங்களோ அது கொடுத்துக்கலாம் நம்ம. ம், ஓகே. பட் இது வந்து பவுடரில் தான் எல்லாமே, பால் பவுடர் தான்.
எல்லாமே பவுடர் பேஸ்.
ஓகே, இப்போது பால் பவுடருக்கும் நம்ம வெளியே வாங்குகிற பால் டீக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக அது இருக்கும்.
ம்
என்னென்னா இன்றைக்கி எல்லாமே இன்ஸ்டன்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ம் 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 ம்
இப்போ வெளியே இப்போ நம்ம பாலே வந்து ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, அது பவுடராக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் ஷார்ட்டேஜ் ஆகும்போது தான் மறுபடியும் லிக்விடாக நமக்கு வருது.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது அந்த மில்க் பவுடர் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம்.
ரைட். அந்த மில்க் பவுட்ரு ப்ளஸ் வந்து சுகரு இதெல்லாமே.
சுகர்
பட் ஆனால் வந்து இதில் ஒரு சுகர் கம்மியாக வேணும், இல்லை எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்குறவங்களுக்குலாம் அதை எப்படிங்க?
இல்லை, இது வந்து நம்ம ஒன்ஸ் நம்ம ப்ரோக்ராம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ப்ரோக்ராம் பண்ணது மாதிரியே தான் வரும்.
ஓகே, ஆ
இது வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி லோ சுகர், சுகர் இல்லாமல் வேணும் அப்படின்னா அது நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுப்போம் நாங்கள்.
ஓகே, எதை இந்த இதை பவுட்ரை மிக்ஸை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இது என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ இந்த மிஷின்? இப்போ 2 வே
மிஷின் 2 லைன் டபுள் ஆப்ஷன் வந்து 18,000 ரூபா வருது.
18,000 ரூபா. ஓகே. அது இப்போது 4 வே
அதே வந்து 4 ஆப்ஷன், இது 4 லைன் அப்படின்னா இது வந்து 28,000 ரூபா வருது.
28,000 ரூபா. அண்ட் சர்வீஸ் எப்படி ப்ரோ நம்மக்கிட்ட?
சர்வீஸ் வந்து லைஃப் லாங் வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான் உங்களுக்கு.
Free service. Okay.
ஆமாம், எங்கேனாலும் நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் நாங்கள் மிஷின் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ எங்கேனாலும் பண்ணி தருவீங்களா? ஓகே.
உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் தான்.
ம்.
1 இயருக்கு அப்புறம் ஸ்பேருக்கு மட்டும்தான் நம்ம நீங்கள் பே பண்ண வேண்டியது மாதிரி வரும்.
ஓகே. இன்னொன்று ப்ரோ, இப்போ இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் பண்ணுறீங்களா இல்லை ஃபாரின் கண்ட்ரீஸில் இப்போ நம்ம இது ஃபாரின் கண்ட்ரி எங்கெங்கே பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஃபாரின் கண்ட்ரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். துபாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், சவுதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்,
ஓகே.
ஆஸ்திரேலியாவில் ஒரு தீவு, குனீனியான்னு ஒரு தீவுக்கு நம்ம
ஆ.
இப்போ வந்து நீங்கள் ரெண்டு விதமான மிஷின் சொன்னீங்க, சரிங்களா?
பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒன்று வந்து 2 கேட்ரேஜ், ஒன்று வந்து 4 கேட்ரேஜ்.
4
2 கேட்ரேஜ் உள்ளது வந்து 18,000, 4 கேட்ரேஜ் உள்ளது 28,000.
28,000.
ஸோ ஓகே, இதை வந்து நான் ஒரு 18,000 இன்வெஸ்ட் பண்ணி நான் வாங்கி வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இதில் நான் எப்படி ப்ராஃபிட் பார்க்க முடியும்? நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பீங்க ஒரு 5,000 ரூபா போக மீதி 4,000 ரூபா ப்ராஃபிட் பார்க்கலான்ட்டு. ஸோ இந்த மிக்ஸோட நம்ம வந்து போடும்போது எனக்கு எவ்வளோ கப் வரும், எப்படி அது ப்ராஃபிட்டபுளாக நிற்கும்?
அது வந்து இப்போ இப்போ நம்ம காஃபியோ டீயோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ பேக்கெட்டுக்கு வந்து நம்ம ஒரு 70 to 80 ml cup வரைக்கும் நம்ம எடுக்கலாம்.
ம் ம் ஓகே ஓகே
அது நீங்கள் கொடுக்குற கப்பை பேஸ் பண்ணி தான் வரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 100 ml cup கொடுத்தீங்க அப்படின்னா அந்த 100 ml கப்பில் வந்து ஒரு 70 to 80 cups நம்ம இந்த ஒரு பேக்கெட்டுக்கு எடுத்துக்கலாம்.
ஓகே. அதாவது ஒரு பேக்கெட்டுக்கு. ஓகே ஓகே ஓகே.
அப்போ நீங்கள் கப்பு வேரியேஷன் ஆகும்போது அதோட கப்பேஜும் நமக்கு வேரியேஷன் ஆகும்.
ஆமாம், நம்ம 100 ml போடுவோம், 70 ml இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி வேரியேஷன் ஆகும்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட பிஸ்னஸ் டீலிங் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. பட் ஆனால் ஒரே டேஸ்ட் தான் வரும், டேஸ்ட் மாறவே மாறாது.
ஒரே டேஸ்ட் தான் வரும், மாறாது.
ஓகே, இந்த ஸ்ட்ராங்கு லைட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது.
லைட்டு அதெல்லாம் இருக்காது.
நம்ம எந்த அளவுக்கு இதில் காட்டேஜில் நம்ம கலந்து வைக்கிறோமோ
அது கூட இப்போ நாங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா எங்கள் டேஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி விரும்புகிறீங்க, நீங்கள் எந்த கப்பு கொடுக்குறீங்களோ அந்த கப்புக்கு உங்களோட டேஸ்ட்டை நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருவோம்.
அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே. இல்லை, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இன்கேஸ் நான் வந்து நிறைய இடத்துல போய் குடிச்சிருப்பேன். இப்போ நகை கடைக்கெல்லாம் போனோம்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதே நல்லாயிருக்கும். அந்த காஃபியோட ஸ்மெல் ஆகட்டும் சரி, அதோட டேஸ்ட் ஆகட்டும் சரி, சூப்பராக இருக்கும். வரும்போதும் நான் குடித்தேங்க, இவங்க கொடுத்தாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட் நல்லா இருக்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. தனியாக மாஸ்டர் வச்சு போட்டாலுமே அது ஒன்று டிகாஷன் அதிகமாயிரும், இல்லை வந்து சர்க்கரை அதிகமாயிரும், டேஸ்ட்டுக்காது. இது ஒரே டேஸ்ட்டுங்காட்டி நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம்.
ஆமாம்,
கரெக்டுங்களா? அப்போ வந்து டேஸ்ட் மாறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
அப்போது ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் தான் இது.
ஆமாம்,
ஸோ சர்வீஸ்லாம் எப்படி பிரதர் நீங்கள் பண்ணி தரீங்க?
சர்வீஸ் வந்து இப்போ லைஃப் லாங் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் தான்.
இல்லை, ஃப்ரீ சர்வீஸ் ஓகே.
ஏன்னா
நீங்கள் மேட்டுப்பாளையத்தில் இருக்கிறீங்க, நான் வந்து திடீர்னு சென்னையிலேருந்து வாங்குறேன், இல்லை வந்து நான் வந்து கன்னியாகுமரியிலேருந்து நான் எடுக்கிறேன்னு.
எங்களுக்கு சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது. சென்னையில் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
Okay okay.
உங்களுக்கு பக்கத்தில் சர்வீஸ்க்கு வந்து சென்னை பேஸ் பண்ணி உள்ளதெல்லாம் அவங்க பார்த்துக்குருவாங்க.
சப்போஸ் மதுரை, திருநெல்வேலின்னு போகும்போது ஓகே, நேர்லேயே வந்துடுவீங்க.
அதில் எல்லா இடத்துலையும் நாங்கள் சர்வீஸ் எல்லாம் கொடுப்போம். நேர்லேயே வந்து எங்களோட சர்வீஸ் இன்ஸ்டாலும் நாங்கள் நேரடியாக நாங்கள் தான் இன்ஸ்டால் பண்ணியே கொடுப்போம்.
இன்ஸ்டலேஷனுக்கு கரெக்ட். இதுதான் எங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம்.
இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு மிஷினை பற்றியான எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
சொல்லியும் கொடுத்துட்டு ஓகே ஓகே
சப்போஸ் நாங்கள் செட் பண்ணி கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணலாம், இல்லை சப்போஸ் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது நீங்களாவே எங்களுக்கு ஃபோன் பண்ணியே நீங்களாவே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம்.
ஓகே, கேட்டுக்கலாம்.
ஆமாம், இல்லை அந்த ப்ரோக்ராமே நீங்களே பண்ணிக்கலாம்.
பட் ஆனால் செட் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஈஸி தான், யூசர் ஃப்ரெண்ட்லி தான்.
ஆமாம்,
இதுதான் விஷயம். அதாவது நம்ம ஒரு இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம இருப்போம் இருக்க மாட்டோம், அது வேறு விஷயம்.
கண்டிப்பாக.
இல்லாத போது நம்மளை சார்ந்தவங்களும் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அந்த மிஷின் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
ஒன்று நம்ம ஒய்ஃபோ இல்லை நம்ம அம்மாவோ யாரோ ஒருத்தர் ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இல்லையா? ஸோ மார்க்கெட்டில் ஒரு ட்ரெண்டான ப்ராடக்ட், ஒரு இன்ஸ்டன்ட்டான ஒரு ப்ராடக்ட்டை உங்களுக்கு நான் காமிச்சிக்கிறேன்.
கண்டிப்பாக.
இவங்களோட டீட்டெயில்ஸ் ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை நான் ஆஃபீஸ் போய் பார்க்கணும் அப்படின்னா இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் வீடியோவில் வந்துடும், ஓகேங்களா? அது போக டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ஸோ என்ன ஏது நான் இந்த கேட்கப்படாத கேள்வி எதாக இருந்தாலுமே நீங்கள் அந்த நம்பருக்கு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். என்ன காரணம்னா, ஒரு பிஸ்னஸ்னு ஆரம்பிச்சோம்னா லாஸ் இல்லாமல் ப்ராஃபிட்டபுளாக போகக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் இது, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.